ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியை தான் காட்டுறாங்க. துளசி வந்து பார்த்தோம்னா வெற்றியோட அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து வெற்றி கிட்ட வந்து அவங்க துளசி சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரி தான் எங்கள் குடும்ப மானத்தை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன துளசி என்ன சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை எனக்காக உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் இந்த அளவுக்கு பேசியிருக்கிறீங்க, நீங்கள் மட்டும் இல்லை தீபாவும் தான் இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ரொம்பவே thanks சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலி வந்து துளசிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா அந்த செயின் எப்படி மாறிச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கும்போது தெரியலையே அப்படின்னு அஞ்சலி சொல்லவும், வேற யாரு காரணம் கிடையாது, வெற்றி தான் வந்து அதாவது கவரிங் செயினை தங்க செயினா அவர் மாத்திருக்காருக்கா, அவர் மட்டும் அப்படி செய்யலைன்னு வச்சுக்கிட, அதாவது அவர் அம்மா கிட்ட நம்ம வசமா மாட்டியிருப்போம், நம்ம குடும்ப மானத்தையே அவங்க காப்பாத்திருக்காருக்கா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே துளசிக்கு வந்து வெற்றி மேலே இருக்கிற மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கூடுதலாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலி வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்ப அஞ்சலி வந்து அவங்க பாட்டியை வந்து கூப்பிடுறாங்க. பாட்டி நீ என் கூட துணைக்கு வாங்கி அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்க வர்றதுக்கு அப்படிங்கவும், இல்ல பாட்டி நான் இப்ப கன்சீவா இருக்கிறோம்ல, நீ என் கூட வந்து ஒரு நாலஞ்சு நாள் இருந்தேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படிங்கவும், அப்ப சிவராமனு சொல்றாங்க, ஆமாம்மா நீயும் அஞ்சலி கூட போயிட்டு வாங்க, நீ போனேன்னா அவளுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும்ல அப்படிங்கவும், உடனே பாட்டியும் சரி அஞ்சலி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அஞ்சலி கூட பாட்டியும் வந்து போறாங்க. அப்ப இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு மகேஷுக்கு தெரிய வருது, இவங்க எதுக்காக இங்க வாராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவப்படுறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம இருக்கவும் அஞ்சலி வந்து அவங்க பாட்டியோட அவங்க வீ மகேஷோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து மகேஷ் பாட்டியை பார்த்ததுமே ரொம்ப நல்லவங்க போல அவங்க பேசி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நீங்க வந்திருக்கீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீங்க எங்க கூடயே இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் பாட்டி அப்படிங்கவும், உடனே வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் என்னால் இருக்க முடியாது, ஒரு நாலஞ்சு நாள் வந்து நான் இருந்துட்டு நான் கிளம்பிடுவேன், அஞ்சலி வந்து கேட்டுக்கிட்டனால தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், பாட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ பார்க்கும்போது மகேஷோட ஃப்ரெண்டை தான் காட்டுறாங்க. ஆசிரமத்தில் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து மகேஷை பார்க்கறதுக்காக வரவும், டே மகேஷ் அப்படிங்கிறாங்க. மகேஷ் பார்த்தோம்னா அவங்க ஃப்ரெண்டை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக அவங்க வந்திருக்கிறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம மகேஷ் வந்து அவங்ககிட்ட நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கவும், உடனே வந்து இவர் யாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க மகேஷோட ஃப்ரெண்டு வந்து அவங்களே அறிமுகப்படுத்திக்கிட்டு தாங்க, நாங்கள் எல்லாரும் வந்து ஆசிரமத்துல தான் இருந்தோம் அப்படிங்கவும், அப்படியாண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி வீட்டுக்குள்ள வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போகவும் மகேஷுக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல. இது என்னது, இவங்க ரெண்டு பேரும் இப்ப எதுக்காக நம்ம வீட்டுக்கு தேவையில்லாம வந்திருக்கிறாங்க, என்னெல்லாம் நடக்க போதே தெரியும்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும், அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து அஞ்சலி வந்து அவங்க மகேஷோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து அவங்க போட்டோ எடுத்து காட்டுறாங்க. அதாவது ஆசிரமத்துல இவங்க எல்லாரும் இருந்த போட்டோ எடுத்து காட்டுறாங்க. அண்ணா அண்ணா இது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையா கேட்டுட்டு இருக்கவும், அப்போ வந்து அவர் சொல்றதுக்காக வரும்போது உடனே பார்த்தோம்னா இவர் தானே என் வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லவும், இதுக்கு பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது என்னுடைய போட்டோவை காமிச்சு அவனு சொல்லியிருக்கிறான், அது மட்டும் இல்லாம முருகனோட போட்டோ காமிச்சு இவன் மாத்தி மாத்தி சொல்லி வச்சிருக்கிறான், என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரியலையே. அது மட்டும் இல்லாம முருகனும் இவனும் சின்ன வயசுல எவ்வளவு ஃப்ரெண்டா இருந்துட்டு இருந்தாங்க, அப்புறம் இவன் எதுக்காக இவன் வந்து இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி வச்சிருக்கிறான்னு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு அப்படின்னு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அஞ்சலி கிட்ட வந்து சரிம்மா மகேஷ்கிட்ட நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன்னு சொல்லவும் மகேஷும் வந்து வராங்க. அப்போ வந்து மகேஷ்கிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அம்மா நீ எதுக்காக வந்து அஞ்சலி கிட்ட இந்த மாதிரிக்கு மாத்தி மாத்தி நீ சொல்லி வச்சிருக்கிற, அது மட்டும் இல்லாம அர்ஜுன் உன் மேல எவ்வளவு பாசமா சின்ன வயசுல நீயும் அவனும் ஃப்ரெண்டா இருந்துட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது நீ அர்ஜுனை வந்து வேற மாதிரிக்கு நீ சொல்லி வச்சிருக்கிற, எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ சொன்ன, உண்மையை சொல்லு. இப்ப மட்டும் நீ உண்மையை சொல்லணும்னா நான் போய் அஞ்சலி கிட்ட எல்லாத்தையும் நான் உண்மையை உடைச்சிருவேன் அப்படிங்கிற. ஏன்டா அப்படி பொய் சொல்லி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் கிட்ட அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்டுட்டு இருக்கோம். மகேஷ் பார்த்தோம்னா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ என்கிட்டே பேசுவ, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போறியே இல்லைன்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மகேஷோட ஃப்ரெண்டு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த நேரம் பார்க்க இவங்க ரெண்டு பேரும் பேசினது எல்லாத்தையுமே வந்து அஞ்சலியோட பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது என்னது, அப்போ முருகன் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறது இவரை தானா அப்படின்னு சொல்லிட்டு அங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. எல்லாரும் ஆசிரமத்துல ஒன்னாதான் இருந்திருக்கிறாங்க. முருகனை மகேஷுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அப்படி இருந்து எதுக்காக அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அதிர்ச்சியோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மகேஷோட ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க, அங்க பாருடா ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் கண்டிப்பா வந்து நீ அஞ்சலி கிட்ட மாட்டிக்க தான் போற, உண்மையை சொல்ல வந்த என்ன அடிச்ச நீ துரத்துத, நான் என்ன பண்ற பாரு அப்படிங்கும்போது இங்க பாரு ஒழுங்கு மரியாதை போயிரு, இல்லைன்னா உன் கதையை முடிச்சு போடுவோம் அப்படிங்கவும் மகேஷ்ட இருந்து தப்பிச்சா போறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு இருந்து அங்கிருந்து கிளம்பி ஓடி இருந்தாங்க. அடுத்து மகேஷ் திரும்பி பாக்குறாங்க, பாட்டி அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. பாட்டியை பார்த்ததுமே மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லும் போது உடனே பாட்டி சொல்றாங்க, நீ மகேஷ் இப்படிப்பட்டவனா, நான் உனக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு மோசமானவனா இருக்கிற, உன்னை பாரு, நான் இப்பவுமே வந்து நான் அஞ்சலி கிட்ட நான் போய் எல்லா உண்மையும் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே மகேஷ் வந்து அவங்க பாட்டி கிட்ட கெஞ்சுறாங்க. பாட்டி நீங்க அப்படிலாம் வந்து உண்மையை சொல்லிடாதீங்க, எனக்கு என் அஞ்சலி வேணும், என் அஞ்சலிக்காக நான் எதையும் நான் பண்ண நான் வந்து செய்வேன், நீங்க தயவுசெய்து சொல்லிடாதீங்க அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் பாட்டி கேட்கிற நிலைமையில இல்லை. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா மகேஷ் வந்து தன்னுடைய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாட்டி தலையில ஓங்கி ஒண்ணு போடுறாங்க. பாட்டி பார்த்தோம்னா அப்படியே அதிர்ச்சியோட அப்படியே கீழே விழுந்து தூங்கிருந்தாங்க. உடனே இங்க வந்து பா பாட்டியை வந்து அவங்க முருகன் அம்மா இருக்கிறாங்களா அந்த ரூம்ல கொண்டு அவங்க அடைச்சு வச்சிருந்தாங்க. பாட்டியும் வந்து தூக்கத்துல இருக்கிறத பார்த்துட்டு முருகன் அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்க யாரு, எதுக்காக இவன் வந்து இந்த ரூம்ல கொண்டு இவன் அடைச்சு வச்சிருக்கிறான், அது மட்டும் இல்லாம நம்மளே பல வருஷமா இவங்ககிட்ட சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறோம், இப்ப இவங்க யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்க வாயிலெல்லாம் வந்து க அந்த துணியை வச்சு அவங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு முருகனோட அம்மா வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இங்க பாரு, ஏதாவது சத்தம் போட்டேன்னா அவ்வளவுதான், உன்னை தொலைச்சு கட்டி போடுவேன், இவங்களும் நம்மளும் உன் கூட தான் இந்த ரூம்ல இருக்க போறாங்க அப்படின்னு மகேஷ் வந்து சொல்லிட்டு போறாங்க. முருகனோட அம்மா ஒன்னும் புரியாம அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மகேஷ் வந்து எதுவுமே நடக்காத மாதிரிக்கு இங்க வந்துருந்தாங்க. அப்போ வந்து அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க போலுக்கு அஞ்சலி. அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு பாட்டி வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறதுக்காக வராங்க. இங்க வந்து பாக்குறாங்க யாருமே காணல, மகேஷ் மட்டும் அங்க இருக்கிறாரு. என்னங்க நீங்க இருக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்டு எங்க, அது மாதிரிக்கு பாட்டி எங்க போயிருக்காங்க அப்படிங்கும்போது தெரியலையே, நான் எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வந்தது, அதான் நான் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன், அவங்களாம் எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கவும் அப்போ அஞ்சலி வீடு ஃபுல்லாக அவங்க தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாட்டியும் காணல, அதே மாதிரிக்கு அவருடைய ஃப்ரெண்டையும் காணல அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு வராங்க. என்னங்க ரெண்டு பேருமே காணல, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கும்போது அவங்க எங்கும் போயிருக்க முடியாது அப்படிங்கவும் சரிங்க உங்க ஃப்ரெண்டு வேணா எங்கேயாவது போயிருக்கலாம், ஆனா பாட்டி அப்படி என்று சொல்லாம எங்கேயும் போக மாட்டாங்க, உண்மையை சொல்ல போனால் அவங்களுக்கு எங்கேயுமே இடம் தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கவும் உடனே வந்து அஞ்சலி ரொம்பவே பதட்டமாக இருந்தாங்க. ஐயோ எனக்கு பயமா இருக்குங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததான் மகேஷ் வந்து என்ன மாதிரிக்கு வந்து அஞ்சலிட்ட சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட பாட்டி வந்து முருகனோட அம்மாவை பார்த்ததுமே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.